ஸோ எல்லாரும் வந்தாச்சா? கிளாஸ் சிக்ஸ் எல்லாரும் வந்துட்டீங்கல்ல?
Yes ma'am.
Good. நம்ம ஸ்கூல்ல வந்து வருஷம் வருஷம் டூர் வைப்போம். அதே மாதிரி இந்த வருஷமும் நம்ம வந்து கிளாஸ் சிக்ஸுக்கு வைப்போம். ஸோ எல்லா கிளாஸுக்கும் வைப்போம். அதுல வந்து இந்த மந்த் வந்து கிளாஸ் சிக்ஸுக்கு தான் டூர் வைக்கும். ஸோ யாரெல்லாம் வாரீங்களோ நான் ரிசப்ஷன்ல மணி பே பண்ணிட்டு நேம் எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்க போகலாம். மணி பே பண்ணதுக்கு அப்புறம் நாங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டு தனியாக குரூப் கிரியேட் பண்ணுவோம் வாட்ஸ்அப்பில். அந்த குரூப்ல தான் நாங்கள் எப்போ அதாவது எப்போ அந்த டூர் பற்றி டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவோம். ஸோ ரெண்டு நாளுக்குள்ள நீங்கள் மணி கண்டிப்பாக பே பண்ணியிருக்கணும். இல்லைன்னா நாங்கள் வந்து அந்த குரூப் கிரியேட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நடுவுலலாம் ஆட் பண்ண மாட்டோம். ஏன்னா ட்ரெயின் டிக்கெட் அந்த மாதிரி நிறைய புக் பண்ணணும்ல. ஸோ நம்ம ஸ்கூல் குரூப், அதாவது கிளாஸ் குரூப்லேயும் நாங்கள் அந்த மெசேஜை போட்டு விடுவோம். யாருக்கெல்லாம் வரணும்னு இஷ்டம் இருக்கும் மணி கொண்டு வரலாம். ஃபீஸ் வந்து ஒரு ஆளுக்கு வந்து two thousand and five hundred அவ்வளோதான். இன்னைக்குள்ள அனௌன்ஸ்மெண்ட் முடிஞ்சது. ஞாபகம் வச்சுக்கோங்க, two thousand and five hundred fees. Okay, எல்லாரும் வீட்டுக்கு போங்க. டேய் மச்சான், நீ டூர் வருவியாடா? ஆ, நான் வருவேன். வருஷம் வருஷம் வருவேன். நான் எங்க ப்ரீகேஜில இருந்து இப்போ வரைக்கும் நான் அங்க தானே படிச்சேன். வருஷம் வருஷம் நான் வருவேன். நான் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் போக போறேன். ஏன்னா எங்க அம்மாட்ட நான் ஏற்கனவே சொன்னேன்னா எங்க அம்மா ஓகேன்ட்டாங்க.
பிரித்திகா, நீ டூர் வருவியா? நீ இந்த வருஷம் தானே அந்த ஸ்கூலில் ஜாயின் பண்ண, வருவியா?
ம், நான் வருவேன். ஏய், என்ன யாரும் வீட்டுக்கு போலையே? போங்க வீட்டுக்கு. டூர் பத்தியே பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க மணி பே பண்ணதுக்கு அப்புறம் நாங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் அடுத்த ஸ்டெப் எடுக்க முடியும். Okay miss.
Okay miss.
ம். மம்மி, அம்மா,
என்னடா ஸ்கூல்லாம் முடிஞ்சுதா?
முதல்ல என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
டேய் டேய் ஏன்டா ஏன்டா
நீங்க போய் உட்காருங்கம்மா, நான் தான் உங்களுக்காக ஜூஸ் போட்டுட்டு வரேன். இல்ல இல்ல, அதுக்கு முன்னாடி வீடு பெருக்கிடுறேன்.
என்னாச்சு இந்த பையனுக்கு? ஓஹோ, ஐஸ் வைக்கானா என்னமோ இருக்கு. ஏன் மூஞ்ச எதுக்குடா பார்க்க? தூரு, கீழே பார்த்து தூரு, அப்படின்னா தானே அழுக்கெல்லாம் போகும்.
ஒண்ணும் இல்லம்மா. அம்மா, லெமன் ஜூஸ் எதுவும் வேணுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடா. சரி, என்னத்துக்கு ஐஸ் வைக்க?
ஐயோ, அம்மா கண்டுபிடிச்சிட்டாங்க.
இரு ஒரு நிமிஷம், ஸ்கூல்ல இருந்து மெசேஜ் வருது. Dear parents, this is inform you that the tour is going on. ஓஹோ, டூர் போகிறதுக்கு தான் சார் ஐஸ் வைக்கீங்களோ? டூர்லாம் இந்த வருஷம் போக வேண்டாம், அடுத்த அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். போன வருஷம் தானடா போனேன், எல்லா வருஷமும் தான் நீ போய்கிட்டு இருக்க, இந்த ஒரு வருஷம் ஸ்கிப் பண்ண.
ஏம்மா, நான் போறேம்மா.
அடம் பிடிக்காத, அடி பின்னி போட்டுருவேன். எனக்கெல்லாம் சும்மா அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா பிடிக்காது. டூர் போக வேண்டாம்னா போக வேண்டாம்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா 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 ப்ளீஸ் மாமா மாமா ப்ளீஸ் மா.
வேண்டாம்னா வேண்டாம் விடு. ஃபீஸ் எவ்வளோ?
Thousand rupees. மிச்சம் ஆயிரத்தி ஐநூறுரூவா நம்ம அப்பாட்ட இருந்து வாங்கிக்கிடலாம்.
கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி தான் தெரியுது, ஆனா அதிகம் தான். போ.
அம்மா, அப்போ டூர் போட்டா?
ஆ சரி சரி, ம் போ.
ஏ!
Good morning students. Good morning madam.
Good morning ma'am.
Okay, இன்னைக்கு டூருக்கு வர்றவங்கள மட்டும் தானே வர சொன்னேன். சரி, இப்போ எல்லாரும் லைன் ஃபார்ம் பண்ணி அங்க ரிசப்ஷனுக்கு போய் ஃபீஸ் பே பண்ணவும். மேம், டூர் எந்த இடத்துக்கு போறோம்? நம்ம வந்து டூரு பெங்களூர் போறோம்.
மேம், பெங்களூரா?
ஆமா, பெங்களூர்ல ஃபைவ் டேஸ் ஸ்டே பண்ணிட்டு அப்படியே நம்ம இங்க வந்துருவோம், ஸ்கூலுக்கு வந்துருவோம். ஐ ஜாலி ஜாலி, அஞ்சு நாள் சூப்பரா இருக்கும். என் ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் நல்லா சேர்ந்து நல்லா என்ஜாய் பண்ணுவேன்.
ஊஹூ.